ஹலோ வணக்கம். வாங்க இன்றைக்கி மத்தியானம் லஞ்ச் என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி காளான் வந்து மிளகு கிரேவி தான் பண்ணியிருக்கிறேன். சூப்பராக வந்திருக்குது, அருமையாக இருக்குது. நீங்களும் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் நான் எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், கழுவிட்டேன். எவ்வளோ தூசு இதெல்லாம் இருந்ததுங்கிறீங்க. நல்லா சுத்தமாக கழுவி தொடச்சிட்டு அரிஞ்சிக்கலாம். அப்புறம் இன்றைக்கி பருப்பு கும்மாயங்க, ரசம், அப்புறம் தண்டு வறுத்து கேளான் வறுத்துருக்கிறேன். சரி வாங்க சாப்பிட்லாம். கேளான் கிரேவி சூப்பராக வந்திருக்குது. கேளான் மிளகு கிரேவி தான் பண்ணியிருக்கிறேங்க. எப்போவுமே குழம்பு வைப்பேன், பிரியாணி பண்ணுவேங்க. இன்றைக்கி வந்து கேளான் மிளகு கறி தான் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், நல்லா சுத்தமாக கழுவிட்டு அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். உடனே தாளித்து விட்டுறலாங்க. வீட்டில் என்ன மத்தியானம் லஞ்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டேன். கடுகு, சோம்பு போட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கிறேன் இன்றைக்கி. அது சின்ன வெங்காயம் நல்லா இருக்குன்ட்டு போட்டிருக்குறேங்க. அப்புறம் பச்சை மிளகா ரெண்டுங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி வந்து ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கிறேன். ரசத்துக்கு கொஞ்சம் அரிஞ்சிட்டு அது கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்குறேங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வணங்கட்டுங்க. வணங்கினதுக்கப்புறம் செலவு என்னென்னு போடும், கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்புறம் நல்லா வணங்கினதுக்கப்புறங்க பாருங்க, இது கிங் மசாலா. நான் முக்கால்வாசி எல்லாத்துக்கும் இதுதான் போடுறேன். நல்லா டேஸ்ட் கொடுக்குதுங்க. மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டிருக்கிறேன், மல்லித்தூள் கொஞ்சம் போட்டு கரம் மசாலா கொஞ்சம் போட்டிருக்கிறேன். இந்த வாசம் போகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுவேன். ஒரு 2 நிமிஷம் இருந்ததுன்னா இந்த தண்ணி சுண்டுச்சுன்னா அப்புறம் கேளான் போட்டு, கேளான்லேயே தண்ணி விடுமல்லங்க, கேளான் போட்டு வறுத்து இறக்க வேண்டியதுதான். அப்புறம் இறக்குற போது பெப்பர் போட்டுக்கலாங்க. போட்டு இறக்குனா வேலை முடிஞ்சதுங்க. இதை நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிட்டோம்னா அதே தண்ணி விட்டு வெந்துருங்க. ரொம்ப ஈஸியாக, ரொம்ப சிம்பிளாக, ஹெல்த்தியாக பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஏதோ நான் வந்து வீட்டில் பண்ணுறது தான் போடுறேங்க. அது நான் புதுசாகலாம் ஒன்றும் பண்ணலைங்க. வீட்டுக்கு என்ன பண்ணுறேன்னா அதை தான் போட்டுட்ருக்குறேன். ஏதோ உங்களுக்கு ஒரு இது க்ளூ கிடைக்குமில்லைங்க, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாங்கிறத. டெய்லி ஏதாவது ஒன்று பண்ணிகிட்ருக்கிறேன். அது வீட்டுக்கு பண்ணுறது நான் பண்ணிகிட்டு தான் இருக்கிறேங்க. அதை தான் போடுறேன். நான் புதுசாகவெல்லாம் ஒன்றும் போடலைங்க. ஏதாவது புக்லேயோ அல்லது ஏதாவது டிவிலேயோ வந்ததுன்னா போடுவேன் புதுசாக ஏதாவது. கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாம். தண்டு வந்துங்க செவ்வாழை தண்டுங்கிறதுனால கொஞ்சம் கலராக இருக்குதுன்னு நானும் தயிரில் தான் அரிஞ்சு தாளிச்சேங்க. அப்பவுமே கொஞ்சம் செவந்து வச்சுங்க. பாருங்க, கேளான் சூப்பராக ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லையே வந்திருக்குது.
சூப்பரான கேளான் மிளகு கிரேவிங்க. சரி, ரெடி ஆயிடுச்சு. உனி ரசம் குமாயம் எல்லாம் எடுத்துகிட்டு தண்டும் வறுத்தாச்சு. போய் சாப்பிட வேண்டியதுதான். சரி, பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். சூப்பராக இருக்குது. அடுத்த வீடியோ பார்க்கலாம். வியூஸே போக மாட்டேங்குதுங்க. நானும் டெய்லி 3 நேரம் போட்டுக்கிட்டே இருக்கிறேன், ஒரு வியூஸும் போக மாட்டேங்குதுங்க. என்னன்னு தெரிய மாட்டேங்குது. கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டிஷ் போட சொன்னீங்கன்னா கூட போடுவேன், அதுவும் ஒருத்தர் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. சரிங்க, எப்படியோ சப்ஸ்கிரைப்னாலும் பண்ணீங்களே, 1000 சப்ஸ்கிரைப் ரீச் ஆனதுக்கு ரொம்ப நன்றிங்க. சரி வாங்க சாப்பாடு. அப்புறம் வந்து இது கேளான் கிரேவி பண்ணுவாளுங்க அது. அப்புறம் வந்து இது வந்து பாருங்க, சூப்பராக வந்திருக்குது. ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருக்கிறேங்க. அப்புறம் இதுதான் தண்டுங்க, இது செவ்வாழை தண்டுங்க. அது செவந்து போச்சுங்க, என்னென்னு தெரியலைங்க. அப்புறம் குமாயங்க, பருப்பு 2 பேர்த்துக்கு தானே கொஞ்சமாக தான் பண்ணியிருக்கிறேங்க. அப்புறம் ரசங்க, மோருங்க. ரசம் சூப்பராக இருக்குது போங்க. நான் நெல்லிக்காய் ரசம் தான் வைக்கலாமான்னு பார்த்தேன். பாய், அடுத்த வீடியோ பார்க்கலாம். மோர். பாய் பாய் பாய். வாங்க.